Hello friends, welcome to Tamil Tutorials.in. நான் சீனு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக இருக்கிற அசைன்மெண்ட் Operator பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அசைன்மெண்ட் ஆப்ரேட்டர்ஸ் வந்து ரொம்ப ஈஸியான ஒன்று தான். ஸோ நம்ம பெருசாக எழுதுகிற, அதாவது மேத்தமேட்டிக்கல் ஆப்ரேட்டர்ஸை ரொம்ப பெருசாக எழுதுறத விட இதில் ஷார்ட் மீனிங்காக எழுதிக்கலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இது நார்மலாக ஈக்குவல் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் தெரியும். ஸோ ஈக்குவல் வந்து எப்படி யூஸ் பண்ணணுன்ட்டு பார்த்துருப்போம். ஸோ அது கீழே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் is equal to அப்படின்னு இருக்கும். அதேமாதிரி மைனஸ் is equal to, அதாவது ஆட் அண்ட் அசைன்மெண்ட், அது subtract and assignment, multiple, divide, அதேமாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா ஈக்குவலுக்கு முன்னால் plus minus multiply divide அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ இந்த ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோன்றது தான் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் வேரியபிள் வந்து டிக்ளேர், டேட்டா டைப்பு, அதாவது வேரியபிள்ஸ் வந்து சில டிக்ளேர் பண்ணிக்கிறேன். A B C. So மூணு வேல்யூ டிக்ளேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு வேல்யூ கொடுக்குறேன். A is equal to 20, C is equal to 1 அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் வேல்யூ போட்டேன். ஸோ இப்போ வந்து நான் C plus is equal to, அதாவது அந்த வேரியபிள் வந்து நான் ஃபஸ்ட்டு வேரியபிள் யூஸ் பண்ணுறேன், ப்ளஸ் is equal to அப்படின்ட்டு. ஸோ ஏ அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ இப்போது இதுக்கு என்ன, இப்போது பார்த்தீங்கன்னா இது பார்க்குறதுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இதோட ஒரிஜினல் மீனிங் என்ன அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு ரன் பண்ணிட்டு காட்டுறேன். So system dot out dot, so இப்போ நான் வந்து சி ஈக்குவல் டு அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ அதாவது சியோட வேல்யூ. ஸோ அப்போ நான் ரன் பண்ணேன் அப்படின்னா எனக்கு என்ன வேல்யூ சிக்கு கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ அங்கே C plus is equal to A, இது ஒரு அர்த்தமே இல்லாத இருக்குது, ஆனால் எப்படி வேல்யூ வரும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா லெவல் அப்படின்ட்டு வந்திருக்கு. இதோட ஒரிஜினல் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இங்கே இருக்கிற இந்த ப்ளஸ் is equal டுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா சி ப்ளஸ் ஏ. ஸோ இதுதான் ஒரிஜினல் அர்த்தம். அதாவது இங்கே ப்ளஸ் ஏ, அதாவது C is equal to plus Z அப்படின்னா அது எப்படி நம்மளுக்கு வந்து டிவைட் ஆகி வேல்யூ கொடுக்கும் அப்படின்னா, சாரி ஆட் ஆகி வேல்யூ கொடுக்கும் அப்படின்னா சி ப்ளஸ் ஏ, அதாவது சியோட வேல்யூ ப்ளஸ் ஏவோட வேல்யூ ஜாயின் ஆகி இங்கே கொடுக்கும். அதேமாதிரி இப்போ இங்கே மைனஸ் கொடுத்தேன் அப்படின்னா ஸோ சியிலிருந்து ஒரு வேல்யூ வந்து மைனஸாக எனக்கு இப்போ வந்து கிடைக்கணும். ஸோ -9 அப்படின்னு கிடைக்கிது. ஏன்னா 1லேருந்து தான் 10 வந்து டிவைட் ஆகுது. நம்ம எந்த வேல்யூ வேணாலையும் போட்டுக்கலாம். ஸோ இங்கே ஏ போட்டேன் அப்படின்னா ஏ போட்டு இங்கே நான் இப்போ சி கொடுக்குறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு அதே வேல்யூ 1 அப்படின்ட்டு வந்திருக்கு. அதாவது சாரி இங்கே சி கொடுத்துருக்கேன், அதாவது இங்கே வேல்யூ வந்து ஏ கொடுக்கணும். ஸோ இப்போ ரன் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா 9 ப்ளஸில் வந்திருக்கு. ஏன்னா 10லேருந்து 1 கழியுது. ஸோ இதேமாதிரி தான் நம்ம வந்து எல்லா ஆப்ரேட்டர்ஸும் யூஸ் பண்ண போகிறோம். இங்கே மைனஸ் அதேமாதிரி மல்டிப்ளை டிவைட் அதெல்லாமும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து இந்த மாதிரி தான் நம்ம ஆகும். இப்போ மைனஸ்ன்றது சி மைனஸ் ஏ அந்த மாதிரி ஆயிருக்கும். ஸோ இது ஃபார்முலா கிடையாது, அதாவது இந்த ஆப்ரேட்டருக்கான எக்ஸ்டென்ஷன் சொல்லலாம். ஸோ நான் என் வெப்சைட்டில் சோர்ஸ் கோடு வந்து எக்ஸாம்பிள் பண்ணுறேன். ஸோ காப்பி பண்ணிவிட்டு பேஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஏக்கு வேல்யூ 10, பிக்கு 20, சிக்கு 10 கொடுத்துருக்கேன். ஸோ இங்கே ஃபஸ்ட்டு நான் ப்ளஸ், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. ஸோ ஈக்குவல் அப்படின்றது கொடுத்து நான் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து இது நார்மலாக, அதாவது இது வந்து நம்மளுக்கு தெரியும், ஸ்கொயர் ப்ராக்கெட்குள்ளார போட்டிங்க அப்படின்னா அந்த வேல்யூ அப்படியே டிஸ்பிளே ஆகும். அதாவது C equal to A plus B அப்படின்னா அதுக்கு என்ன வேல்யூ வரும்ன்ட்டு, அதாவது ஏவும் பியும் ஆட் பண்ணால் அதோட வேல்யூ, அதாவது சியோட வேல்யூ என்ன இருக்கும் அப்படின்னா ஏபி ஆட் பண்ணால் 13 வரும். ஸோ நான் ரன் பண்ணி காட்டிடுறேன். ஸோ பார்த்தோன்னா இப்போ ஏ ப்ளஸ் பி, அதாவது ஏவும் பியும் கூட்டினா 30 வரும், அதாவது 30 வரும், ஏன்னா 10 20. ஸோ அதே மாதிரி இப்போ C equal to plus equal first assignment operator use பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் அசைன்மெண்ட் Operator, அதாவது சி ப்ளஸ் ஏ அப்படின்னா சியோட வேல்யூ ஆல்ரெடி 30 அப்படின்னு இருக்குது. இப்போ அதோட ஒரு 10 காட்டினா 40 அப்படின்ட்டு வரும். ஸோ அதேமாதிரி இப்போ இங்கே 40 இருக்குது. 40யோட மறுபடியும் அதாவது மைனஸ் Operator யூஸ் பண்ணியிருக்கோம்.
Subtract assignment operator இது பேர். ஸோ அதை யூஸ் பண்ணும்போது அதிலேருந்து இன்னொரு வேல்யூ 10 வேல்யூ, அதாவது 10 லெஸ் ஆகுது, அதனால 30 கிடைக்குது. அதேமாதிரி எல்லா மல்டிப்ளை டிவைடு எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் இதை ரன் பண்ணி பாருங்கள், சேம் ரிசல்ட்டு அவுட்புட் தான் உங்களுக்கும் வரும். இது வெறும் ரெஃபரன்ஸ்க்கு தான். நீங்கள் வேறு நம்பர் ட்ரை பண்ணி இங்கே 10 5 அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு ஒவ்வொன்றும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ thank you for வாட்சிங். அண்ட் இதோட Operator, இது வந்து ஆப்ரேட்டர்ஸ் எல்லா ஆப்ரேட்டர்ஸும் நம்ம பார்த்துட்டோம். இது இல்லாத இன்னும் நிறைய ஆப்ரேட்டர்ஸ் இருக்குது. அது எல்லாமே நம்ம வந்து பார்க்க யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ரேட்டர்ஸ் மட்டும் நம்ம பார்க்குறோம். ஸோ thank you for வாட்சிங்.